ரெடிட் அப்படின்னு ஒரு வலைத்தளம் இருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, கோரா இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு தளம். அதில் நிறைய பேர் தங்களது அனுபவங்கள் எல்லாம் பதிவு போடுவாங்க. ஃபேஸ்புக்கில் போடுற மாதிரி ஒரு பதிவு போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பதிவு ஒரு பெண் போட்டிருக்காங்க. அவங்க பேரெல்லாம் குறிப்பிடலை, அவங்க எந்த நகரத்தை சேர்ந்தவங்கலாம் குறிப்பிடலை. இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, கேர்ள்ஸ் ட்ரிப் அப்படின்னு நம்ம ஒன்று பிளான் பண்ணுவோம் அப்படின்னா, அதாவது பெண்கள் மட்டும் தனியாக ஒரு ட்ரிப்பு போகிறது போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த ஆணாதிக்கம் பிடித்த வெறியர்கள் வந்து அது ஏன் பொம்பளை தனியாக போனால் அப்படிதான் நடக்கும் அப்படின்னு வேற விடுவாங்க. அதுக்குள்ள அப்புறம் வரேன். நான்கு பெண்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. மலேசியா போகலாமா அப்படின்னு முதல்ல பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் ஏதோ வீசா பிரச்சனையாக இருந்திருக்கு. பிறகு தாய்லாந்து போகலாமான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. தாய்லாந்து வந்து வேண்டாமேன்னு பெரும்பான்மையான பெண்கள் ஒத்துக்கலைன்றதுனால சரி சிங்கப்பூர் போவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி சிங்கப்பூருக்கு போயிருக்காங்க. சிங்கப்பூர் போனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க,